தமிழரின் திருநாளாம் பொங்கலின் பெருமைதனை இனிக்கின்ற செந்தமிழில் பார்த்திடுவோம் வாருங்கள். வாசலிலே பூக்கோலம், வண்ண வண்ண மாக்கோலம், பால் பொங்கல் வடிவத்துடன் பலவிதமாய் கோலங்கள். பொங்கல் வைக்கும் பானைகளில் பொன்மஞ்சள் மாலை கட்டி வெல்லத்துடன் பச்சரிசி ஏலமும் திராட்சையுடன் படைத்திடுவோம் பொங்கலினை வாருங்கள். உழவர்கள் சிறந்திடவும் ஊர் மக்கள் மகிழ்ந்திடவும் கரும்பின் சுவையோடு தைமகள் வருகின்றாள், தைமகள் வருகின்றாள். தரணியெல்லாம் மகிழ்விக்க தைமகள் வருகின்றாள். வருகின்ற தைமகளை தாய்போல் வரவேற்போம். தைமகளே வருக, தரணியெல்லாம் புகழ் விளங்க. இல்லங்களில் வளம் பெறுக, உள்ளங்களில் மகிழ்ச்சி பொங்க. வாழ்க வாழ்க என வாழ்த்த வரும் தைமகளே வருக வருக, தரணியெல்லாம் புகழ் விளங்க.
ஆச்சுப்பா, நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு கிளம்புறோம். பூஜை அறையில் விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டோம். தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டோம். கோயிலுக்கு எல்லோரும் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். கோயிலுக்கு கொண்டு போகிற பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு பாருங்கள். மாலை, எலுமிச்சம்பழம் எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். தேவையானது ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டோம். கோயிலுக்கு ரெடி ஆகிட்டோம் நாங்களும். வருஷம் வருஷம் கோயிலில் தான் பொங்க வைப்போம், குலசாமி கோயிலில். இந்த எல்லோரும் ரெடி ஆகி கிளம்பிட்டாங்க பாருங்கள். என் பையனும் ரெடி ஆகிட்டான், கிளம்பிட்டான். எங்கள் என் பொண்ணும் கிளம்பி ரெடியாக உட்காந்துருக்காங்க.
எனக்கும் இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள்.